turigaijalam channel உறுப்பினர்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு இந்த காணொலியில் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு வீடியோ மேக் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு அற்புதமான ஒரு பொருள், அதாவது மெஷர் பண்ணுறதுக்கான ஒரு டேப்பை வந்து Amazon இல் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறோம். நல்ல ஒரு ஆஃபரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறோம். ஒரு தரமான பொருளை வந்து நல்ல ஒரு ஆஃபரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு பணத்தை மிச்சம் பண்ணக்கூடிய ஒரு வழி. ஸோ அதனால் அந்த பொருளை வந்து உங்கள்கிட்ட உங்கள் மூலிமா இதில் ரிவ்யூ பார்க்குறோம். நேரடியாக வந்து ஓப்பன் பண்ணி அந்த பொருளுடைய தரம் இதெல்லாம் பற்றி இந்த காணொலியில் பேசலாம். உங்களுக்கு இந்த ஆஃபரை வந்து யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா Amazon இல் நீங்கள் இந்த பொருளை பயன்படுத்தி என்னுடைய பொருளை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ இது குவாலிட்டியானது தான் இருக்கும். இதனோட டிஸ்கிரிப்ஷனை வந்து நம்ம பார்த்துட்டு இந்த பொருளை வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறோம். டேப் வந்து நல்ல யூஸ்ஃபுல்லான டேப்பு. 7.5 மீட்டர்ஸில் வந்து இந்த டேப்பை நம்ம பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறோம். அதுவும் வந்து 51% ஆஃபரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த பொருளை பற்றி நம்ம இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணுறதுக்காக இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். ஸோ நம்மளுடைய சேனல் turigaijalam, இந்த சேனலுக்கு நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைபர் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பொருளை வந்து நம்ம தரமான பொருளை பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம்னா உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்களும் அந்த பொருளை வந்து வாங்கி பயன்பெறலாம். உங்களுடைய பணத்தையும் மிச்சப்படுத்திக்கலாம், வியாபாரமும் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம ஒரு ஆஃபரில் வாங்கி நம்ம வியாபாரமும் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு வியாபாரியாக இருந்தால் அந்த பொருளை வாங்கி நீங்கள் உங்களுக்கு ஒரு ப்ராஃபிட் வச்சு நீங்கள் விற்றுக்கவும் செய்யலாம், உங்களுக்கு பயன்படுத்திக்கவும் பொருள் வாங்கிக்கலாம். ஸோ Amazon இல் இது கிடைக்குது. ஸோ எல்லோரும் சொல்கிறத நான் சொல்லலை, நான் வாங்கின பொருளை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இதை நம்ம எடுக்கிறோம். அந்த பொருளை நல்லா பேக் பண்ணி கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். நான் இப்போ தான் ஒரு பேக் உடச்சி பார்த்தேன். இது பேக் பண்ணி நம்ம அட்ரஸ்க்கு பேக் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த பொருளை எடுக்கலாம். நானும் ரொம்ப ஆர்வமாக தான் இருக்கிறேன். ஸோ நல்லா பேக் பண்ணியிருக்காங்க. வெளியில் வந்து கவர் பண்ணி கொண்டு கொரியர் அனுப்பியிருக்காங்க. அதே போல் இந்த டேப்புக்கு ஒரு சின்ன கண்டெய்னர் போட்டிருக்கிறாங்க பாருங்கள். Freemans ProTek 7.5 metre 25 mm blade திக்னஸோட இதை கொடுத்துருக்குறாங்க. ஸோ நீங்கள் இங்கே பார்க்கலாம். ஸோ இந்த பொருளை வந்து பார்த்தீங்க அப்படின்னா எடுத்து பார்க்கலாம். ஸோ இந்த கண்டெய்னரும் நல்லா சூப்பராக இருக்குது. ஸோ போதுமான தகவல்லாம் அந்த கண்டெய்னரில் இருக்குது. ஸோ பாருங்கள், இதனுடைய எம்ஆர்பி கொடுத்துருக்குறாங்க. எம்ஆர்பி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 306 ரூபா. ஸோ 306 ரூபா பொருளை வந்து நமக்கு 51% ஆஃபரில் கொடுக்குறாங்க. ஸோ 51% அப்படின்றப்போ நமக்கு 149 ரூபா அந்த மாதிரி இந்த 7.5 மீட்டர் டேப்ஸ் வந்து கிடைக்குது, ஸ்டீல் டேப் கிடைக்குது. ஸோ அதை நீங்களும் உங்களுக்கு தேவைன்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது குவாலிட்டியும் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, நம்ம வெயிட்டாகவும் இருக்குது.
இது பார்த்தீங்கன்னா ஃப்ரீமென்ஸ் ப்ரோடெக்ஸ் 7.5 மீட்டர் 25 mm ஸ்டீல் இன்ச் பாக்கெட் அளவிடும் டேப்பு. இதனோட ஸ்லிப் அல்லாத ரப்பர், இந்த ரப்பர் மூடப்பட்ட ஏபிஎஸ் கேஸ் கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் கிளிக் ஆக்ஷன் முன்பூட்டு இங்கே இருக்குது. கிளிக் ஆக்ஷன் முன்பூட்டு இங்கே இருக்குது. ஸோ இந்த கொஞ்சம் லைட் வெளிச்சத்தில் நம்ம பார்க்கலாம் இதை. இது கிளிக் ஆக்ஷன் முன்பூட்டு இங்கே இருக்குது இந்த பொருளுக்கு. அதே போல் பார்த்திங்கன்னா இடைநிறுத்தப்பட்ட பட்டன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இது பண்ணுறப்போ பின்னாடி வந்து இடைநிறுத்துறதுக்காக இந்த பட்டன் கீழே ஒன்று கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து தனி சிறப்பு. ஏற்கனவே ஃப்ரீமேன்ஸில் வந்து இன்னொரு 200 ரூபா மதிப்புள்ள ஒரு 7.5 mm டேப் ஒன்று இருக்குது. ஸோ அதில் வந்து இந்த இடைநிறுத்துறதுக்கான ஆப்ஷன் கிடையாது. ஒரே வந்து இங்கே ப்ரெஷர் மட்டும்தான் இருக்கும். ஸோ அந்த டேப் வந்து நிறையா மிஸ்ஹேண்டலிங் பண்ணி நிறைய லேபர்ஸ் வந்து உடச்சிடுறாங்க. ஸோ அதனோட வேல்யூ வந்து சரியாக பயன்படுத்திக்கிறது இல்லை. ஸோ இந்த டேப்பில் வந்து அந்த கம்ப்ளைண்ட்லாம் இருக்காது. ஸோ அதனோட காஸ்டான டேப்பு இது கொஞ்சம் தரமாகவும் இருக்குது. கீழே வந்து இடைநிறுத்தப்பட்ட பட்டன் இருக்குது. கைப்பட்டா இந்த பாருங்கள், இந்த கைப்பட்டா இருக்குது, பட்டி தொங்க வச்சுக்கிறதுக்கான கையில் அப்படி பிடிச்சிக்கிறதுக்கு, டேப் வந்து ஸ்லிப் ஆகாமல் பிடிக்கிறதுக்கு. ஸோ அதே போல் நமக்கு இந்த டேப்பு கையிலேருந்து நழுவாமல் இருக்கிறதுக்கும் இந்த ஏபிஎஸ் கேஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த ஏபிஎஸ் கேஸ் வந்து நம்ம கையில் இப்போ கரெக்டாக இருக்குது. கையில் வந்து பிடிச்சிக்கிறதுக்கு ரொம்ப கரெக்டாக இருக்குது பாருங்க. இது லாக், முன்னாடி லாக் கொடுத்துருங்க. லாக் பண்ணிட்டோம், லாக் பண்ணி நிறுத்திக்கலாம். அவ்வளோதான், லாக் பண்ணியாச்சு. பாருங்க, இந்த அருமையான ஒரு பொருள். ஸோ ஃப்ரீமேன் டேப்பு. பின்னாடி இது இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா பெல்ட்டில் வந்து அட்டாச் பண்ணுறதுக்கு இது ஒரு கொடுத்துருக்குறாங்க. பெல்ட் கிளிப்பும் இதில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ எல்லா அம்சங்களும் இந்த டேப்பில் இருக்குது. இந்த இதில் கொடுக்கப்பட்ட இந்த எழுத்துக்கள் வந்து அழியாத வண்ணமாக மையம் வந்து பயன்படுத்தியிருக்கதா வந்து நமக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறாங்க. இந்த கிளிப் இருக்குது பாருங்கள், இந்த முன்னாடி மாற்ற கிளிப்பில் வந்து 3 பின் அடிச்சிருக்கிறாங்க. ஸோ 2 பின்னுனா சீக்கிரத்தில் டேமேஜ் ஆயிரும். 3 பின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ சேஃப்டி கிளிப்போடு இருக்குது. ஸோ சீக்கிரத்தில் வந்து கலண்டு போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஸோ கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நமக்கு 2 விஷயங்கள் இங்கே இருக்குது. மேலே வந்து லாக் இருக்குது, கீழே வந்து பாஸ் பட்டன் இருக்குது. ஸோ பாஸ் பட்டன் நம்ம எவ்வளோ பெருசாக வேணால் இழுத்துக்கலாம், அந்த மாதிரி இது பண்ணிக்கலாம். ஸோ 7.5 மீட்டர்ஸ் அப்படின்றப்போ நமக்கு கன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு கார்பெண்டரிங் ஒர்க்குக்கும் வந்து தேவைப்படும். 5 மீட்டர் யூஸ் பண்ணுறவங்களுக்கு 7.5 மீட்டர்ஸ் வந்து ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஸோ கம்ஃபர்டபுளாக இருக்குது, கையில் அடக்கமாக இருக்குது.
கையில் பிடிச்சிக்கலாம், ரொம்பவுமே இல்லாமல் கரெக்டாக கையில் பிடிச்சி வேலை செய்யலாம். சின்ன சின்ன டேப்பில் வந்து மெஷர் பண்ணுறதுக்கு இது ஒரு பெரிய டேப்பு நல்லா இருக்குது. அதே போல் எழுத்துக்களும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அகலமாக கரெக்டாக இருக்குது. 25 mm ஸ்டீல் வந்து இந்த இது இருக்குது. ஸோ இதனால் என்னென்னா எவ்வளோ தூரம் வேணாலும் இழுத்தாலும் சீக்கிரத்தில் மடங்காது டேப்பு. இங்கேருந்து ஒரு 10 அடிக்கு இழுத்தாலும் டேப் வந்து மடங்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கூறு. எப்படி பாருங்கள், நான் இப்போ கிட்டத்தட்ட 6 அடிக்கு இழுத்துட்டேன். 6 அடிக்கு இழுத்தாலும் ஸ்ட்ரைட் அப்படியே போகும். ஏன்னா இது 25 mm ஸ்டீல் வந்து கொடுத்துருக்கனால அது நல்லா திக்னஸ் அப்படியே வந்து மடங்காமல் இருக்கும். ஸோ நமக்கு தேவைன்னா எங்கே வருதோ அங்கே பாஸ் பட்டன் அழுத்தினோம்னா பாஸ் அப்படியே நிற்கும். வேணான்னா இது பண்ணிடலாம். ரொம்ப ஸ்பீடு கிடையாது, மீடியமான கரெக்டான ஸ்பீடில் கொடுத்துருக்காங்க. ஏன்னா ரொம்ப ஸ்பீடாக இருந்துச்சுன்னா பட்டு பட்டுன்னு அடித்து உள்ளே ஸ்ப்ரிங்கு லூஸ் ஆகிக்கிறோம். ஸோ அந்த கம்ப்ளைண்ட் வந்து இதில் இல்லை. 7.5 மீட்டர் டேப் வந்து ஒரு 149 ரூபாய்க்கு நமக்கு ஆஃபரில் கிடைக்கிது அப்படின்னா 150 ரூபா பொருள், 306 ரூபா பொருள், 150 ரூபா. அப்போ 150 ரூபா நமக்கு லாபம் இருக்குது. ஸோ இந்த பொருள் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் Amazon இல் இப்போ ஓடிட்டுருக்க ஆஃபரு. ஸோ அந்த ஆஃபரில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் செல்ஃபாக வந்து பிஸ்னஸ்ஸு கூட பண்ணிக்கலாம். உங்களுக்கு நல்ல ஆஃபர் கொடுக்குறாங்க. ஸோ போன மாதத்தில் அதிக அளவில் வந்து விற்பனையான டேப்புகளில் இந்த 7.5 mm டேப் வந்து கிட்டத்தட்ட 200-300 டேப்பு, 200க்கு மேற்பட்ட டேப்புகள் விற்றதாக வந்து அந்த அறிக்கை கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்தளவுக்கு இது ஃப்ரீமேன் டேப்பு தரமானது தான். ஸோ மற்ற டேப்புகளில் கூட அந்த மெஷர்மெண்ட்டில் வந்து ப்ராப்ளம் இருக்கும். ஸோ இந்த டேப்பில் அந்த இது ஃப்ரீமேனை பொறுத்த வரைக்கும் கரெக்டான ஸ்டாண்டர்ட் மெஷர்மெண்ட் தான் இருக்கும். ஸோ கலரும் வந்து நல்லா கம்ஃபர்டபுளான கலராக இருக்குது. பிளாக் அண்ட் ரெட்டு ரெண்டு கலரில் இருக்குது. நல்ல கலர். அது சென்ற வீடியோவில் நம்ம உங்களோட ஷேர் பண்ணோம், பிளாக் அண்ட் ரெட்டில் வந்து கை க்ளவுஸ் வந்து இருந்தது அப்படின்ட்டு. ஸோ அதே போல் இந்த வீடியோவில் டேப் வந்து நமக்கு பிளாக் அண்ட் ரெட்டில் கிடைச்சிருக்குது. உங்களுக்கு வேணும்னா இந்த Amazon இல் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஆஃபரான ரேட்டு. ஸோ நான் வச்சு வாங்கியிருக்கிறேன், நல்லா இருக்குது அப்படின்றதுக்காக அந்த எக்ஸ்பீரியன்ஸை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ ஆஃபர் இருக்கப்போ நீங்கள் யூஸ் பண்ணிக்க வேண்டியது. ஆஃபர் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம மணி சேவ் பண்ண முடியாது. அவங்க ஒரு நமக்காகனு ஒரு சின்ன ஷார்ட் டைம் இது கொடுக்குறாங்க. ஸோ நல்ல டேப் வேணும்னா வாங்கி வச்சுக்கலாம். அந்த டைம் இதை விட கீழே இறங்காத ஆஃபரு. 50% ஆஃபர் வந்து Amazon இல் கொடுக்குறாங்க. அது குவாலிட்டியான பொருள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இது பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்க. இது போல் தகவல்களை நம்ம சேனலில் கொடுப்போம். நம்ம கிராஃபிக் டிசைன் சார்ந்த டியூட்டோரியல்ஸை தான் கொடுத்துட்ருக்குறோம். ஸோ இது வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம் வீட்டு யூஸ்க்காக. ஸோ அதனால் என்னுடைய அந்த எக்ஸ்பீரியன்ஸையும் இதனுடைய பெனிஃபிட்டையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ அடுத்து தொடர்ந்து பல வீடியோக்களை மேக் பண்ணிகிட்டு இருக்கிறோம் உங்களுக்காக தொகுத்து கொடுக்கறதுக்காக. நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணி உங்களோட மேலான ஆதரவுகளை தரும்படி கேட்டுக்கிறேன். இந்த மாதிரி பணத்தை மிச்சம் பண்ணக்கூடிய ஏதாவது பொருளை நம்மகிட்ட நல்ல தரமான பொருள் வந்து கண்ணில் பட்டுது அப்படின்னா அதை நம்ம பர்ச்சேஸ் பண்ணி உங்களோட ஷேர் பண்ணிக்கிறோம். நீங்கள் Amazon இல் போய் இதை சர்ச் பண்ணிங்கன்னா 7.5mm டேப்பை வந்து சர்ச் பண்ணிங்கன்னா நிச்சயமாக கிடைக்கும். டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து வெப்சைட் லிங்க்கை வந்து கொடுக்குறதுக்கான அனுமதி எனக்கு இல்லை. ஸோ அதனால் நான் டிஸ்கிரிப்ஷனில் வெப்சைட் இதெல்லாம் வந்து கொடுக்கறதுக்கு கொடுக்கல. ஸோ நீங்கள் Amazon இல் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Amazon இல் இந்த இது இருக்குது. ப்ரோடெக்குன்னு நீங்கள் ப்ரோடெக் ஃப்ரீமன் ப்ரோடெக் இது பண்ணிங்கன்னா கிடைக்கும். வாங்கி பயன்படுத்திக்கோங்க. நன்றி. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் உங்களோட சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மோகன். நன்றி நண்பர்களே.